வந்து வெளியில போய் சொல்லிட்டானா உங்களுக்கு தானே சங்கடம். அண்ணே ரோட்டை நீங்க இருசக்கர வாகனத்தை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க.
ஹலோ ஹலோ
108 கொஞ்சம் வழி விடுங்க.
ஹலோ ஹலோ அப்பு ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருக்கா, ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருக்கா, வழி விட்டுருக்கா, வழி விட்டுருக்கா. அப்பு கேக்குதா? அப்பு ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருக்கா,
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே மாடுகாரனை கவர் வாங்கலாம்.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருக்கா, யார் போகாதீங்க. அப்பு வண்டிக்கு வழி விட்டுருக்கா.
ஓகே அண்ணே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வீரர் வெயிட் பண்ணுங்க. அண்ணே டாடா ஏஸ் வெளியில போட்டு டாடா ஏஸ் வெளிய விட்டுருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டங்கோட்டை அரவிந்த் அவரது கரிகாலங்காலை. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்ட விழா கொடுத்தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டக்கோட்டை அரவிந்தாவது கரிகாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நன்மை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தை விழாக்குழு தரைக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ இருமதி காளி முனியப்பா துணையோடு விலங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளிராஜா காளை. அந்த காளை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் சோரம் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசா புகழ அண்ணே உள்ள தரமணி
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரவிக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் போட்டி களத்தி தீட்ட மீட்டி அசரனாய் ஆடு மலகனே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எர்களா யாரென்று ஒருத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர்
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லை நடுங்க வைக்க,
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டக்கோட்டை அரவிந்தவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தருகிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த வேலை.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதீஷ் சேர்வை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை செதிரவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிரவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதீஷ் சேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் விட்டன. சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கவரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டக்கோட்டை அரவிந்தவர் காரி காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
அப்பு அப்பு போடுங்க தம்பி தம்பி.
அப்ப டீம் கண்டுபிடி வந்துருங்க. மாடு கால் தாக்குதான்.
போடுங்க அப்பு, கயிறு போடுங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. வீரர்கள் வெற்றி. இங்கிட்டு வந்துருங்க.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு.
விரைந்து வாங்க போய், விரைந்து வாங்க போய் சிவகங்கை மாவட்டம் இருமதி காளி முனியப்பா துணையோடு விலங்காற்று கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவர்கள் வெள்ளி ராஜா காலை.